ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் குடல் சுத்தம் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஆட்டு குடல் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அது எப்படி சுத்தம் பண்ணுறது இந்த வீடியோவை பார்ப்போம். இந்த குடலுக்குள்ளே முடிச்சு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அதை எடுத்துக்கலாம். இதில் வந்து 5 இருக்குன்னு சொல்லுவாங்க. குடல் பை ஒன்று, சிறு குடல், பெருகுடல், இறப்பை, சுத்து கொழுப்பு, மொத்தம் 5 இருக்குன்னு சொல்லுவாங்க. 5 உருப்படி இருக்கணும்பாங்க. சுத்து கொழுப்பு இருக்கிறதா பார்த்து குடல் வாங்க. அதான் வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும் சுத்து கொழுப்பு. இந்த பாருங்க, இதுதான் சுத்து கொழுப்பு. இந்த குடல் இருக்கணும். இது வந்து கறியோட போட்டு வெட்டி போட்டு கொடுத்துருவாங்க, எடைக்கு போட்டு. இது சுத்து கொழுப்பு குடலில் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. இதான் வயிற்று புண்ணாக ரொம்ப சீக்கிரம் ஆத்துறது. வெந்திருக்குது, புண்ணாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இதோடு சேர்த்து வாங்கி குடல் சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். விளக்க மரத்து குச்சியை குடலுக்குள்ளே இப்படி வச்சு இப்படி நவுத்துனீங்கன்னா இது பிற பக்கம் திரும்பி வந்துடும். இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை சுத்தம் பண்ணிடுவோம். இதே போல் எல்லா குடலையும் சுத்தம் பண்ணிக்குவோம். இது பாருங்க, அப்படி திருப்பி போட்டு இதை மறுகுடல் பாய்ச்சறதும்பாங்க. இதை திருப்பி போட்டு இப்படி சுத்தம் பண்ணுறதான் மறுகுடல் பாய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க.
உங்க காலத்துலயும் இப்படிதான் இது பண்ணுவாங்களா? க்ளீன் பண்ணுவாங்களா?
ஆமாம், எல்லா காலத்துலேயும் இப்படி தான் கிளீன் பண்ணணும். ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறாங்கன்னு என்னமோ தெரியாது. அதனால் ஹோட்டலில் எதுவுமே வாங்கி திங்கவே அருவருப்பாக இருக்குது. நல்லா எங்கே இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறாங்க ஹோட்டல்லலாம். சின்ன பிள்ளை எல்லாம் பழகுனா தான் இப்போ தான் எல்லாம் இது பண்ணுது. இந்த மாதிரி எல்லா குடலையும் மறுகுடல் பாய்ச்சிக்குங்க. இதை வந்து துண்டு துண்டாக அறுத்து போட்டு இதை சுடுதண்ணில் போட்டு சுத்தம் பண்ணணும். அதையும் பண்ணிக்கங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். ஒன்று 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 நவுத்தி விட்டு நவுத்தி விட்டு பார்க்காதீங்க, அது புரியாது உங்களுக்கு. உங்களுடைய ஆதரவில் தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த பையை பூரா அப்படி சின்ன சின்னதாக துண்டு துண்டாக அறுத்துக்கலாம். அப்போ சுடுதண்ணியில் போட்டு எடுக்க நல்லா இருக்கும். முழுசாக போட்டோம்னாக்கா போட்டு சிக்கிக்கிட்டு கிடக்கும், முழுசாக எடுக்க வராது.
இந்த மாதிரி குடல்லையாகட்டும் கறியிலே ஆகட்டும் இந்த மாதிரி கரலை கரலையாக இருக்கும். அதெல்லாம் எடுத்துருங்க, பிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி கரலை கரலையாக வரும். கறியிலையும் வரும், இந்த மாதிரி குடல்லையும் வரும். இந்த மாதிரி கரலை கரலையாக இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுருங்க, எடுத்துடணும். இப்போ அறுத்த குடல்லாம் எடுத்து பையெல்லாம் எடுத்து நம்ம சுடுதண்ணில் போட்டிருக்கோம். இப்படி போட்டு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இந்த அப்படியே சில பேர் தோலோடையே போடுவாங்க.
ம்.
இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு போடணும்.
ம்.
தோலோட போட்டால் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க யாரும். தோலோடு இருக்குன்னு ஒதுக்கிடுவாங்க. எப்போவுமே நம்ம தோலை எடுத்துகிட்டு தான் போடணும். இந்த மாதிரி போல் சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கையிலே எடுத்துருங்க, அப்போ தான் வரும். ஆறுச்சுன்னா வராது. கையிலே இப்படி நவுத்தி எடுத்தாலுமே வந்துடும். அப்படி வரலனாக்கா இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு நம்ம எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ அப்புறம் அது ஆறிடுச்சு, வரமாட்டேங்குது. கொஞ்சம் வெது வெதுன்னு சூடோடு எடுத்தால் தான் அந்த தோலெல்லாம் பளிச்சுன்னு வரும். சுடுதண்ணியில் போட்டது எல்லாத்தையும் அந்த தோலெலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக அறுத்து போட்டுக்கலாம். பெருசாக போடுறதாலும் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நாங்கள் பொடிசாக தான் இப்படி அறுத்து அறுத்து போட்டுக்குவோம். இந்த மாதிரி பொடிசு பொடிசாக அறுத்து போட்டிருக்கோம் பாருங்கள். அடுத்தது குடல் மறுபாய்ச்சி பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் இப்போ சுடுதண்ணில் போட்டு அதையும் எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்தால் உங்களுக்கு வலிக்கிட்டு வலிக்கிட்டு வரும், அறுக்க வராது. கொஞ்சம் நேரம் சுடுதண்ணில் போட்டு அதையும் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், சுடுதண்ணில் போட்டங்காட்டியும் கொஞ்சம் அப்படி ரஃப்பாக இருக்கும். அப்போ தான் அறுக்க ஈஸியாக வரும். அப்படியே மறுக்குடல் பாய்ச்சினதோடு எடுத்ததோடு அறுத்தாக்கா வழுக்கு வழுக்குன்னு வலிக்கிட்டு போவோம். இந்த மாதிரி சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க, கொஞ்சம் ரஃப்பாக அறுக்க நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பொடிசு பொடிசாக அறுத்துக்குங்க. எங்கள் பேத்தி அறுக்குறாங்க, எனக்கு நின்றுவாங்க எப்பயுமே.
மேகராஜ்.
மெஹராஜ் மோஃபிகா, மெஹராஜ்ன்ற மோஃபிகா அவங்களும் சேர்ந்து தான் குடல் எப்பயுமே நாங்கள் சுத்தம் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் தான் குடல் சுத்தம் பண்ணுவோம். அவங்க தான் பொடிசாக அப்படி அறுத்து போட்டுட்ருக்காங்க. நல்லா பொடிசாக எல்லாம் அறுத்து போட்டதுக்கப்புறம் நல்லா ரெண்டு கை உப்பு அள்ளி போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா உரசுங்க. நல்லா உரசுனா நல்லா பளிச்சு நல்லா வந்துடும். மீன் உரசுற மாதிரி மீன் நம்ம அப்படி தான் கழுவுவோம் உப்பு போட்டு. அதே மாதிரி இதையும் நல்லா உப்பு போட்டு நல்லா நல்லா பெரட்டி பெரட்டி நல்லா உரசி உரசி நல்லா கழுவி எடுத்துக்குங்க.
நல்லா ஒரு 10 தண்ணி தக்கன நல்லா ஊற்றி நல்லா கழுவி வடிகுடையில் ஊற்றி ஊற்றி எடுத்துக்குங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரம் தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். கையில் அள்ளி போட வராது, எல்லாம் கீழே மேலே கொட்டும். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்குங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, முகங்கள் ஒரு தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு இதே மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க 10 தண்ணி ஊற்றி. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சுக்கா பண்ணுறதும் குடல் குழம்பு பண்ணுறதும் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.